அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். கலையாத கனவுகள் தொடர்ச்சி. அண்ணே எப்படி இருக்கீங்கண்ணே? உடம்பு இப்போ எப்படி இருக்குனே? வசுந்தரா தங்கள் கடையில் வேலை பார்த்து தற்போது வேலையிலிருந்து நின்றுவிட்ட சாம்பமூர்த்தியை எதேச்சியாக சந்தித்த போது நலம் விசாரித்தாள். ம், நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க? அப்பா ஏமா இப்பெல்லாம் கடைக்கு வர்றதே இல்லை? அப்பாவுக்கு வயசாயிடுச்சுலனே, அதான் உடம்பு அப்பப்ப முடியாம போயிடுது. கடையை என் வீட்டுக்காரர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கிறார். ஆமா, உங்களுக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையாண்ணா? எனக்கு என்னம்மா உடம்புக்கு, நான் நல்லா தானே இருக்கேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு உன் புருஷன் சொன்னாரா? அவர் குரலில் சற்றே எரிச்சல் எட்டி பார்த்தது. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணா. நீங்க உடம்புக்கு முடியாததால தான் வேலையை விட்டு நின்னுட்டதாக கேள்விப்பட்டேன். அதெல்லாம் ஒண்ணுமில்லம்மா, நான் கல்லு மாதிரி நல்லா தான் இருக்கேன். இப்போ வேறொரு கடையில வேலை பார்க்கிறேன். சாம்பமூர்த்தி சொல்ல அவள் தன் கணவன் தன்னிடம் ஏன் பொய் சொன்னான் என்ற யோசனையுடன் நின்றாள். அவள் குழப்பமான முகத்தை பார்த்து அவருக்கு கஷ்டமாக இருந்தது. அம்மாடி, அப்பாவை ஒரு தடவை கடைக்கு போய் கணக்கெல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்க சொல்லுமா. என்ன என்ன சொல்றீங்கன்னே? என் வீட்டுக்காரர் மேல நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கே உங்க பேச்சு. இதுக்கு முன்னாடி கூட என் வீட்டுக்காரர் தானே இந்த மாதிரி கணக்கையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. இப்ப ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க நீங்க? அவள் சற்று கோபமாக கேட்க அவருக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அதற்காக எதுவும் சொல்லாமல் இருக்கவும் முடியவில்லை. நல்லதோ கெட்டதோ அதை பற்றி வசுந்தராவும் தெரிந்து வைத்திருப்பதுதான் நல்லது என்று அவருக்கு தோன்றியது. கோச்சுக்காதம்மா, நீ என் பொண்ணு மாதிரி, உனக்கு நான் கெடுதல் செய்ய மாட்டேமா. உன் வீட்டுக்காரர் சின்ன வயசு பிள்ளைன்றதால கொஞ்சம் அக்கறை கம்மியா இருக்கு. அதுவும் இல்லாம அவர் கடையில கொஞ்ச நேரம்தான் இருக்காரு. எப்போ பாரு வெளியே தான் சுத்துறாரு. அவர் சொல்லிக்கொண்டே போக வசுந்தரா கோபமாக குறுக்கிட்டாள். போதும்னே, ஏதோ நம்ம கடையில வேலை பார்த்தவராச்சேன்னு ரெண்டு வார்த்தை பேசினா என் வீட்டுக்காரர் பத்தி என்கிட்டயே இல்லாததும் பொல்லாததும் சொல்றீங்க. இனிமே உங்களை எங்கே பார்த்தாலும் பேச போறதில்லை என்று சொல்லிவிட்டு வசுந்தரா கோபமாக செல்ல அவர் திகைப்புடன் அவள் செல்வதையே பார்த்தார். என்னம்மா கோபமா இருக்க? வீட்டுக்கு வந்த பின்னரும் கோபமாகவே வளைய வந்து கொண்டிருந்த மகளிடம் கேட்டார் முரளி. அவள் வழியில் சாம்பமூர்த்தியை பார்த்ததையும் அவர் சொன்னதையெல்லாம் சொன்னாள். நம்ம கடையில வேலை பார்த்துட்டு கடை முதலாளியை பத்தி தப்பு தப்பா பேசுறாருப்பா, எவ்வளவு நெஞ்சழுத்தம் பாத்தீங்களா? ச்சே, சரியான நன்றி கெட்ட மனுஷன். வசுந்தரா கோபமாக பொரிந்து தள்ள முரளி யோசனையில் ஆழ்ந்தார்.
சாம்பமூர்த்தியை பற்றி அவருக்கு மிக நன்றாகவே தெரியும். நேர்மையானவர், நாணயமானவர், நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்தான். அவர் சொல்கிறார் என்றால் கட்டாயமாக அதில் உண்மை இருக்கும் தான். அவர் தன் மாப்பிள்ளை பட்டாபியை பற்றி சூசகமாக ஏதோ கோடிட்டு காட்டுகிறார் என்பது புரிந்தது. அவர் சொல்கிறார் என்பதற்காக மட்டுமில்லை, சமீப காலமாகவே முரளி மனதிலும் தன் மாப்பிள்ளை பற்றி ஏதோ ஒரு நெருடல் இருந்து கொண்டிருந்தது. பட்டாபி முன்பு போல் இல்லை, அகம்பாவமும் ஆணவமும் சேர்ந்து விட்டிருக்கிறது. அதில் புதிதாக ஏமாற்றும் குணமும் சேர்ந்து விட்டிருப்பதை இப்போதுதான் தெரிந்து கொண்டார். பட்டாபி முன்பு போல் தன் மாமனாரை மதிப்பதும் இல்லை. என்ன கேட்டாலும் உனக்கு நான் ஏன் பதில் சொல்ல வேண்டும் என்ற அலட்சியத்துடனோ அல்லது திமிராகவோ பதில் சொல்வான். முரளி அவனை பழுதென்று எண்ணி மிதிக்க முடியாமலும் பாம்பென்று எண்ணி தாண்ட முடியாமலும் தவித்துக் கொண்டிருந்தார். இவ்வளவு கலையபரத்திலும் அவருக்கு இருந்த ஒரே ஆறுதல் அவன் தன் மனைவியிடம் நன்றாக நடந்து கொள்கிறான் என்பதுதான். வசுந்தரா எப்போதும் அவனை பற்றி நல்ல விதமாக தான் சொல்லிக் கொண்டிருந்தாள். அவள் முகமும் அவளின் மகிழ்ச்சிக்கு சாட்சியாகவே இருந்தது. அதனால்தான் அவரும் எதுவும் கேட்காமல் வாய் மூடி மௌனியாக இருக்க முயன்றார். தான் ஏதாவது கேட்க போக அது தன் மகளின் வாழ்வை பாதித்துவிட்டால் என்ன செய்வதென்ற பயம்தான் காரணம். ஆனால் இப்போது தன் பயம் உண்மையாகிவிடுமோ என்ற ஒரு புதிய பயம் மனதை வியாபித்தது. அன்று இரவு வசுந்தரா பேச்சுவாக்கில் நடந்ததையெல்லாம் சொல்ல அவன் எதுவும் சொல்லாமல் அவளையே பார்த்தான். என்னங்க எதுவுமே சொல்லாம என்னையே பார்க்குறீங்க? என்னை நம்பாதவகிட்ட நான் என்ன பேச முடியும்? நான் சொல்றதையும் நீ நம்ப போறதில்ல. ஐயோ, என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? நான் உங்களை நம்பாம வேற யாரை நம்புறேன்? அவர் அப்படி சொன்னாரு, அதையெல்லாம் நான் நம்பினேனா சொன்னேன்? அதுக்குள்ள கோபப்படுறீங்களே. எனக்கு உங்களை பத்தி தெரியாதா? ரொம்ப சந்தோஷம் வசு. என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியுங்கிறதால யார் என்ன சொன்னாலும் நீ நம்பல, தெளிவா இருக்க. அதே போல் அந்த ஆளு மறுபடியும் வந்து ஏதாவது தப்பு தப்பா சொன்னா நீ வீணா உன் மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்குவ. என்னால நீ கஷ்டப்படுறதை பார்க்க முடியாது வசு, நான் உடைஞ்சு போயிடுவேன். பட்டாபி குறிபார்த்து வார்த்தையால் அடித்தான். வசுந்தரா பணம் பகட்டுக்கெல்லாம் மயங்குபவள் இல்லை. அவளை வீழ்த்தும் ஒரே ஆயுதம் அன்பு. அதுவும் அவள் மனம் கவர்ந்த கணவன் அன்பாக ஓரிரு வார்த்தைகள் சொன்னால் கூட போதும், அப்படியே மயங்கி விடுவாள். அதுதான் அவளுடைய பலவீனம், அவனுடைய பலம். அந்த ஆளு இருக்கானே, அதான் அந்த சாம்பமூர்த்தி, என்ன பண்ணினான் தெரியுமா? ச்சே, சொல்லவே எனக்கு நாக்கு கூசுது. கடைக்கு வர்ற பொண்ணுங்க கிட்டையெல்லாம் கடலை போடுறாமா. அந்த ஆளு வயசு என்ன?
ஆன வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது இல்ல. அதை நான் கவனிச்சுட்டு கண்டிச்சதும் வேலையை விட்டு நின்னுட்டான். என் மேலே இருக்கிற கோபத்துல என்னை பத்தி இல்லாததும் பொல்லாததையெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். பட்டாபி வாய்க்கு வந்ததையெல்லாம் எடுத்துவிட அவள் வாய் பிளந்தவாறு கேட்டு கொண்டிருந்தாள். இப்போது இவ்வளவு விவரங்கள் சொல்பவன் அன்றைய தினம் சாமமூர்த்தி உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தான் வேலையை விட்டு நின்றுவிட்டதாக சொன்னது ஏன்? அது பொய்தானே? ஏன் பொய் சொன்னாய் என்று வசுந்தரா கேட்கவில்லை. அந்த அளவிற்கு கூட அவள் யோசிக்கவில்லை என்பதே உண்மை. அந்த அளவிற்கு அவள் மனதில் தன் கணவன் மேல் அதீத அன்பும் நம்பிக்கையும் இருந்தது. அவன் மேல் இருந்த காதல் அவள் கண்களை மறைத்தது. அப்படி மறைக்கும்படி அவன் பார்த்து கொண்டான் என்பதும் உண்மை. என்னங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? உங்க முகமே சரியில்லையே வசுந்தரா கேட்க அவன் உச்சு கொட்டினான். அதெல்லாம் உனக்கு வேணாம் வசு, என் கஷ்டம் என்னோட போகட்டும். அவன் வேண்டுமென்றே சொல்லாமல் பிகு செய்தான். என் கஷ்டம் உன் கஷ்டம்னு தனியா எதுவும் இல்லை, நாம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். என்னாச்சுன்னு சொல்லுங்க. அது இப்பெல்லாம் வியாபாரம் ரொம்ப டல்லாயிடுச்சு. ஏற்கனவே வாங்கிய ஜவுளிக்கு பணம் இன்னும் பாக்கி இருக்கு. அப்புறம் பேங்க் லோன், இதையெல்லாம் சமாளிக்க பணம் தேவைப்படுது. மாமா உயிருடன் இருந்தாலாவது ஏதாவது ஏற்பாடு பண்ணி இருப்பாரு. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல வசு. கவலைப்படாதீங்க, கடவுள் கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாரு. என் கவலையெல்லாம் உன்னையும் நம்ம குழந்தையையும் எப்படி காப்பாத்த போறோங்கிறது தான். அவன் மிக உருக்கமாக சொன்னான். நீங்க கவலைப்படாதீங்க, இந்த வீட்டை அடமானம் வச்சோ இல்லை வித்துட்டோ கடனை அடைச்சிடலாம். அதெல்லாம் வேணாம் வசு, ஏற்கனவே உன்னோட நகைகளை எல்லாம் வித்துட்டேன். இப்ப மிச்சம் இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான். இதையும் வித்துடணுமா? நாளைக்கு நம்ம காயுவுக்கு கல்யாணம் பண்ணணும்னா அப்புறம் பணத்துக்கு எங்கே போறது? அவனுக்கு தங்கள் மகள் காயு மேல் உள்ள பாசம் அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. என்ன பேசுறீங்க? காயு இப்ப என்ன கல்யாணத்துக்கு தயாராவா நிக்கிறா? அவளுக்கு ஒரு வயது தானே ஆகுது. இன்னும் எவ்வளவு காலங்கள் இருக்குது அவ கல்யாணத்துக்கு? அதுக்குள்ள நீங்க எவ்வளவு சம்பாதிக்க முடியும்? எனக்கு உங்க திறமை மேல நம்பிக்கை இருக்குதுங்க. நான் சொல்ற மாதிரி இப்ப இந்த வீட்டை வச்சு பிரச்சனையை சமாளிக்கலாம். அவளே வலிய வந்து வலையில் விழுந்தாள். முரளி மருமகன் மேலே சந்தேகம் ஏற்பட்டதுமே தன் பேரில் இருந்த வீட்டை தன் மகள் பேருக்கு மாற்றி எழுதிவிட்டார். கடையையும் அவள் பேரில்தான் எழுதி வைக்க முயன்றார். ஆனால் அவள்தான் அதற்கு சம்மதிக்கவில்லை. கடையை தன் கணவன் பேரில்தான் எழுதி வைக்க வேண்டுமென்று அடம் பிடித்தாள். அவரும் தன் மனதில் உள்ள நெருடலை அவளிடம் மெல்ல சொன்னார். ஆனால் அவள் தன் தந்தையின் பேச்சை நம்பாததுடன் அவர் மேல் கோபம் கொண்டு இரண்டு நாட்கள் பேசாமல் இருக்கவே அவர்தான் நொந்து போனார். அவள் விருப்பப்படியே கடையை பட்டாபிராமன் பேரில் எழுதி வைத்த பிறகு அவருக்கு கடைக்குள் நுழையும் உரிமை இல்லாமல் போனதுதான் கொடுமை.
பட்டாபிக்கு தன் மாமனார் மீது கோபம்தான். வெறும் கடையை மட்டும் அவன் பேரில் எழுதி வைத்துவிட்டு வீட்டை தன் மகள் பேரில் எழுதி வைத்து விட்டாரே என்ற எரிச்சல். இதோ இப்போது அவன் நீண்ட நாள் ஆசையான வீட்டை சொந்தமாக்கிக் கொள்ளும் சந்தர்ப்பம் உருவாகிவிட்டதே என்ற சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் தன் மனைவியிடமும் மகளிடமும் இன்னும் அதிகமாக பாசம் இருப்பதைப் போல் பாசாங்கு செய்தான். அவர்கள் சொந்த வீட்டை விற்றுவிட்டு சிறிய வீட்டிற்கு வாடகைக்கு குடிபெயர்ந்தார்கள். வீட்டை விற்ற பணம் கடனை அடைக்கவே சரியாக போனது. கையில் எதுவும் தங்கவில்லை என்று காரணம் சொன்னான். அவன் சொன்ன காரணத்தை அவளும் அப்படியே நம்பினாள். அதன் பிறகு அவன் போக்கில் மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. மனைவி மகளிடம் எரிந்து எரிந்து விழுந்தான். அப்போதும் அவன் தன்னை அலட்சியப்படுத்துகிறான் என்று எண்ண தோன்றவில்லை. வியாபாரம் சரியில்லாத டென்ஷனில் தான் அவன் அப்படி நடந்து கொள்வதாக அவளாகவே எண்ணிக்கொண்டாள். அவன் வீட்டை விற்ற பணத்தையெல்லாம் தன் இரண்டாவது மனைவிக்கு, ஆமாம், அவன் வசுந்தராவிற்கு தெரியாமல் ராகினியை இரண்டாவதாக கரம் பிடித்தான். அவள் அவனுக்கு இரண்டாம் தாரம் என்பது ராகினிக்கோ ராகினியின் தந்தைக்கோ தெரியாது. அவன் பணக்காரன், சொந்தமாக ஜவுளிக்கடை வைத்திருக்கிறான் என்பது மட்டுமே தெரியும். இந்த விஷயம் வசுந்தராவிற்கு யார் மூலமாகவோ தெரிய வந்தபோது அவள் நம்பவே இல்லை. அப்படியும் சொல்லிவிட முடியாது. அவள் அறிவு நடந்ததையெல்லாம் கூட்டி கழித்து உண்மையை பார்த்து அவளை வெறுக்கிறான் என்ற விடையை அளித்த போது அவள்தான் அதை ஏற்க மறுத்தாள். மனிதனின் பலவீனமே அதுதானே. அடுத்தவர் சொல்வதை நம்ப மாட்டோம் என்பது மட்டுமில்லை, பல சமயங்களில் நம் அறிவு நமக்கு சொல்வதை கூட நாம் ஏற்க மாட்டோம். செயலின் சாதக பாதங்களை அறிவு நமக்கு அறிவுறுத்தினாலும் மனம் அந்த செயலால் ஏற்படும் நன்மையை விட தீமைதான் அதிகம் என்று தெரிந்திருந்தாலும் மனம் போன போக்கில்தானே மனிதன் வாழ்கிறான். பல சமயங்களில் அறிவுக்கும் மனதுக்கும் ஏற்படும் போரில் அது தீய செயலாகவே இருந்தாலும் மனம் ஜெயிக்கிறது, ஆனால் வாழ்க்கை தோற்கிறது. பட்டாபி எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படவில்லை. அவர்கள் தன்னை மிரட்டி இரண்டாம் கல்யாணம் செய்து கொள்ள வைத்தார்கள் என்பது போல் பேசிவிட்டு ராகினியுடன் போய் சேர்ந்து விட்டான். இவ்வளவு தூரம் ஆன பின்னரே வசுந்தரா விழித்து கொண்டாள். அப்போதும் அவளுக்கு அவன் மேல் கோபமில்லை, வருத்தம் தான் மிகுந்திருந்தது. சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவே அவன் தன்னை விட்டு சென்று விட்டான் என்றே தன்னை சமாதானம் செய்து கொண்டாள். அவள் கடையில் முன்னர் வேலை பார்த்தவர் மூலமாகவே அவளுக்கு ஒரு கடையில் வேலை கிடைத்தது. அப்போது அறிமுகமானவர்தான் அனுசியா. வசுந்தராவின் கதையை கேட்டு அவள் மேல் இரக்கப்பட்டு அனுசியா அவ்வப்போது உதவி செய்தாள். அவள் செய்த உதவியில்தான் காயுவும் படித்தாள். படித்து முடித்த பின் வசுந்தராவை வேலைக்கு போக வேண்டாம் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டு காயு ஒரு நிறுவனத்தில் வேலை தேடிக் கொண்டாள். காயுவிற்கு தன் அப்பாவின் முகம் கூட சரியாக நினைவில்லை. அவளுக்கு ஒன்றரை வருடம் வரைதானே பட்டாபி உடன் இருந்தான். அதன் பிறகு அவள் தன் தந்தையை நேரில் பார்த்தது கூட இல்லை. வசுந்தரா இன்னும் அவனை நினைவில் வைத்து இருந்தாள். அவனுடைய பிறந்த நாள், தங்களின் திருமண நாள் என்று எதையும் மறக்கவில்லை. காயு தன் தாயின் மேல் மிகுந்த அன்பும் பாசமும் வைத்திருந்த போதும் அவளின் இந்த போக்குதான் மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியது. விஷ்ணு, என்னாச்சுடா, ஏன் டல்லா இருக்க? அவனுடைய அக்கா மகேஸ்வரி கேட்க அவன் சட்டென்று வலிய முகத்தில் புன்னகையை வரவழைக்க முயன்றான். என்னக்கா சொல்ற, நான் டல்லா இருக்கேனா? இல்லையே, எப்பவும் போல ஹாப்பியா தானே இருக்கேன். விஷ்ணுவர்தன் உற்சாகமான குரலில் சொல்ல அவள் எதுவும் பேசாமல் அவன் முகத்தையே உற்று பார்க்க அவள் பார்வையை தவிர்க்க அவன் தலை குனிந்தான். இப்போ சொல்லு, என்ன நடந்ததுன்னு. இத பார், நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை ஒன்றுமில்லை என்றெல்லாம் பொய் சொல்ல ட்ரை பண்ணாதே. நீ பொய் சொல்றதை உன் பார்வையே காட்டி கொடுக்குது. அதை நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிறதை புரிஞ்சுக்கிட்டு நான் உனக்கு அக்கா மட்டும் இல்லடா, அம்மாதான். அதனால என்னாச்சுன்னு சொல்லுடா. மகேஸ்வரி மீண்டும் கேட்க அவன் தொடர்ந்து மௌனம் சாதித்தான். என்னடா, நான் இவ்வளவு தூரம் கேட்டும் பதில் சொல்ல மாட்டேன்ற? நீ எதுக்கோ ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி இருக்கேன்னு தெரியும். எப்பவும் பிரியா கிட்ட அன்பாக பேசுறவன் இன்னைக்கு கடையில கோபமாக பேசிட்டியாமே. குழந்தைகிட்ட உன் கோபத்தை காட்டுற அளவுக்கு அப்படி என்னதான் ஆச்சுன்னு சொல்லே விஷ்ணு. உன் மன பாரமாவது குறையுமில்ல. அவளை பார்த்தேன்கா. சொல்லும் போதே அவன் குரலில் கோபம் வெளிப்பட்டது. அவள் யாரு? மகேஸ்வரி முதலில் புரியாமல் கேட்டவள் பின்னர் சட்டென நினைவு வந்தவளாக கேட்டாள். ஓ, அந்த பொண்ணா? பேரு கூட காயுதானே. விஷ்ணு, இன்னுமா அவளை நீ மறக்கல? எப்படிக்கா, எப்படி மறக்க முடியும்? அவ பண்ணின துரோகத்தை இப்ப நினைச்சாலும் என் மனசு கொதிக்குதுக்கா. அவன் கண்கள் கோவை பழம் போலாக மகேஸ்வரி சட்டென்று தன் தம்பியின் கையை பிடித்து ஆதரவாக தடவி கொடுத்தாள். ரிலாக்ஸ் விஷ்ணு, தயவு செய்து கோபப்படாதே. அவ பண்ணின துரோகத்தையே நினைச்சு நினைச்சு உன்னை நீ வருத்திக்காதேடா. மறந்துடுடா, உன் வாழ்க்கையை பாருடா. மகேஸ்வரி உருக்கமாக சொல்ல அவன் முகத்தில் விரக்தி புன்னகை பூத்தது. வாழ்க்கையா எனக்கா? என்னடா இது இப்படி விரக்தியா பேசுனா? என் மனசு வேதனைப்படுது விஷ்ணு. அவ யாருடா? நடுவிலே வந்தவதானே. அவ வர்றதுக்கு முன்னாடியும் உனக்கு வாழ்க்கை இருந்ததுல. இப்போ அவ போனதுக்கு அப்புறம் உனக்குன்னு ஒரு வாழ்க்கை கண்டிப்பா இருக்குதுடா. உனக்கு துரோகம் பண்ணுனவளை நினைச்சு ஏன் நீ உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிற?
உனக்காக இல்லைனாலும் எங்களுக்காக, இந்த அக்காவுக்காக, உன் மேல அதீத அன்பு வச்சிருக்கிற உன்னோட மாமாவுக்காக நீ நல்லா வாழணும்டா. அவ நடுவுலே வந்தவள், அவ வர்றதுக்கு முன்னாடியும் உனக்கு வாழ்க்கை இருந்தது, அவள் போன பிறகும் வாழ்க்கை இருக்கிறது என்று சொன்னது நினைவில் வந்தது. அவன் அக்கா சொன்னதை அவனும் மறுக்கவில்லை. காயுவை பார்ப்பதற்கு முன்பும் வாழ்ந்து கொண்டுதான் இருந்தான். அதில் எந்த சுவாரஸ்யமும் இல்லை. அவள் போன பின்பும் இந்த மூன்று ஆண்டுகளாக வாழ்கிறான். இதிலும் ஒரு சுவாரஸ்யமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இப்போது வாழும் வாழ்க்கை இயந்திரத்தனமானதாக இருக்கிறது. சுமையாய் அழுத்தும் பொழுதுகளை சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டிருப்பது பெரும் வேதனையாக இருந்தது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட காலம் அவனுக்கு ஒரு பொற்காலமாக இருந்தது. அது அவனும் காயுவும் காதல் வானில் சிறகடித்து பறந்து திரிந்த காலம். அப்போது ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் போதவில்லை. இன்னும் நேரம் நீட்டிக்காதா என்று ஏக்கமாக இருந்தது. அவளுடன் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதுகள் அப்படியே நீளாதா? அவள் கைப்பிடித்து கொண்டு நடக்கும் பயணம் வாழ்க்கையெல்லாம் முடியாமல் தொடர்ந்து கொண்டே இருக்காதா என்று எண்ண வைத்து ஆசைப்பட வைத்தது. அவன் ஒரே ஜீவன்தான். அவன் பிறந்த போது இருக்கின்ற அதே இதயம்தான் அவன் சாகும் வரை உடன் இருக்கின்ற அதே இதயம்தான். ஆனால் அது அவனுடையதாக இருக்கும் வரை அதில் எந்தவித பெரிய சலனங்களும் இல்லை. ஆனால் அவன் இதயம் எப்போது அவளுக்கு சொந்தமானதோ அந்த நிமிடம் முதல் அவன் இதயத்தை ஆட்டி படைத்து கொண்டு இருப்பதே அவள்தானே. அந்த இடைப்பட்டவளின் வரவு அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டதே. அதை மீண்டும் தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள அவனால் முடியவில்லையே. அவளை உதறி தள்ளிவிட்டு தனக்கென்று ஒரு வாழ்க்கையை வாழ முடியவில்லையே. அவளை பற்றி நினைவுகள் வரும்போதெல்லாம் அவள் செய்த துரோகமும் நினைவுக்கு வருவதில் அவளை வலுக்கட்டாயமாக நினைத்து பார்க்காமல் இருக்க முயன்றான். ஆனால் நீண்ட காலத்திற்கு பிறகு அவளை மீண்டும் சந்தித்ததும் அவன் மனம் சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையைப் போல் கடந்த கால நிகழ்ச்சிகளை அசைபோட ஆரம்பித்தது. இப்போதும் அவனுக்கு அவளுடன் பயணித்த காதல் வாழ்வை மீண்டும் மனக்கண்ணில் வாழ்ந்து பார்க்க அவன் ஆசைப்பட்டான். மேடம், இவர்தான் விஷ்ணுவர்தன். நம்ம இல்லத்திற்கு டொனேஷன் தரதுக்கு வந்திருக்காரு. காயு அவனை இல்ல நிர்வாகி அனுசியாவிடம் அறிமுகம் செய்தாள். வணக்கம் மேடம். வணக்கம் மிஸ்டர் விஷ்ணுவர்தன். காயு ஏற்கனவே உங்களை பத்தி சொல்லியிருக்கா. நீங்க? அனுசியா பேசுவது எதுவும் அவன் காதில் விழவில்லை. காயு அவனை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறாள் என்று கேட்டதும் அவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. அவளை பார்த்தது முதல் அவள் நினைவாகவே தான் இருப்பது போலவே அவளும் தன்னையே நினைத்திருக்கிறாள் என்ற எண்ணம் ஏற்படுத்திய மகிழ்ச்சி அது. மிஸ்டர் விஷ்ணுவர்தன், மிஸ்டர் அனுசியா குரலில் அவன் சிந்தனை கலைந்தது. என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்களே மேடம்?
விஷ்ணு கேட்க அனுசியா அவனை நம்பாத பார்வை பார்க்க அவன் பார்வை காயுவிடம் போனது. அவளும் சங்கடத்துடன் மேடத்தை பார்த்தாள். அவன் ஏதோ பொழுதுபோக்காகத்தான் வந்திருக்கிறான், உண்மையாகவே உதவி செய்ய வரவில்லை என்ற எண்ணம் அவர்களின் மனதில் ஓடுகிறது என்பதை புரிந்து கொண்டவன் சீரியஸாகவே சொன்னான். நான் கொஞ்சம் பிஸ்னஸ் பற்றின யோசனையிலே கொஞ்சம் டைவர்ட் ஆயிட்டேன், சாரி மேடம். உண்மையாகவே இந்த இல்லத்துக்கு என்னாலான உதவியை பண்ணத்தான் ஆசைப்படுறேன் விஷ்ணு சொல்ல இருவரும் சற்றே சமாதானமானார்கள். அவனை அழைத்து கொண்டு இல்லத்தை சுற்றி காட்டினார்கள். அங்கே இருந்த பால் மணம் மாறாத குழந்தைகளை கண்டதும் அவன் மனம் கரைந்து போனது. அவன் அந்த இல்லத்திற்கு வந்ததே காயுவுடன் பேசவும் பழகவும் தான். ஆனால் உண்மையான அவன் இரக்க சுபாவம் அவன் மனதை அசைத்து விட்டது. அங்கே இருந்த குழந்தைகளை பார்த்ததும் இயல்பான அவனுடைய இரக்க சுபாவம் அவர்களுக்காக வருத்தப்பட வைத்தது. மனம் பச்சாதாபத்தில் மூழ்கியது. மனிதனுக்கு தேவை மூன்று விஷயங்கள் தான்: உணவு, உடை, உறைவிடம். இதுதான் மனிதனுக்கு வாழ தேவையான அடிப்படை விஷயங்கள். தன்னை பெற்றவர்கள் யார் என்பதை கூட அறியாமல் கள்ளம் கபடம் இல்லாமல் வாழும் அந்த குழந்தைகளை கண்டதும் அவன் அங்கு வந்ததே காயுவிற்காக தான் என்பதை கூட மறந்து போனான். அவன் மனம் முழுவதும் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே. அந்த எண்ணம் ஏற்பட்டதும் அடுத்த நொடி எதுவுமே யோசிக்காமல் தன் செக் புக்கை எடுத்து ஒரு பெரிய தொகையாக எழுதி அனுசியாவிடம் கொடுத்தான். அதை வாங்கி பார்த்தவரின் விழிகள் வியப்பில் விரிந்தது. அவனை வெகுவாக பாராட்டினார். அதன் பிறகு அங்கே இருந்த குழந்தைகளுடன் நேரத்தை செலவழித்துவிட்டு கிளம்பி சென்றபோது அவன் அறியவில்லை, அவனுடைய அன்பான அணுகுமுறை அந்த இல்ல நிர்வாகி அங்கிருக்கும் குழந்தைகளை வெகுவாக கவர்ந்து விட்டதுடன் அந்த வரிசையில் காயுவும் இணைந்து விட்டிருக்கிறாள் என்று. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.